உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்ற ஒரு தலைப்பு என்னவென்றால், Rahu Ketu பெயர்ச்சி திருக்கணிதபடி கடந்த மாதம் முப்பதாம் தேதி அன்று நிகழ்ந்தது. அதற்கு உண்டான பலாபலன்கள் என்ன என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பகுதியிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் முதன்மையாகவும் முன்னேற்றமும் காண துடிக்கும் மேஷராசி அன்பர்கள். தைரியமும் வீரியமும் துணிச்சலும் அதிகம் உள்ள மேஷ ராசிக்காரர்கள். சோதனை, வேதனை, ரோதனை என்பதை கடந்து சாதனை செய்யும் மேஷ ராசிக்காரர்கள். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் என்பதை காண்பதற்கு முன்பு மேஷ ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மேஷராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு Rahu Ketu பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலாபலன்களை அடுத்து வரும் பதினெட்டு மாதங்களுக்கு, ஏறத்தாழ ஒன்றை வருடங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். மேஷராசி அன்பர்களே, இந்த பெயர்ச்சியிலே நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாக காண்பீர்கள். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். தள்ளி வைத்திருந்த காரியங்கள் செய்ய தொடங்குவீர்கள். பெற்றோருடன் இணக்கமான உறவு உண்டாக தொடங்கும். உங்களுடைய தெளிவான எண்ணங்களால் குடும்பத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். பெரியோர்களுடைய தொடர்பு உண்டாகி உங்கள் வாழ்க்கை தரம் உயர். நெடு நாளாக உங்களை வாட்டி வதைத்த உடல் உபாதைகளில் இருந்து விடுபடுவீர்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்தி உங்களை வந்தடை.
லாபகரமான முதலீடுகளை செய்து உபரி வருமானம் நிரந்தரமாய் வர வழிவகுத்து கொள்வீர்கள். மறைமுகமான கலைகளான ஆழ் மனம், தியானம் போன்றவற்றை சுயமாக கற்று தேர்ந்து அடுத்தவர்களுக்கு கற்றுத் தருவீர்கள். சகோதர சகோதரிகளை குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீர்கள். மேலும் முன்பு உங்களை ஏமாற்றியவர்களும் இந்த காலகட்டத்தில் மன்னித்து விடுவீர்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி திரு கணிதபடி எப்படிப்பட்ட பலனை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கொடுக்கும்? உயர் அதிகாரிகளின் ஆதரவு உறுதுணையாய் கொண்டு உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சக பணியாளர்கள் பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். உங்கள் அன்றாட பணிகளிலே சிறு குறையும் நேராமல் மிகுந்த அக்கறை செலுத்தி வருவதே மிக அவசியம். எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவையெல்லாம் கிடைக்கும். பொருளாதார நிலையிலே பற்றாக்குறைக்கு நேரம் இடம் இல்லை. சிக்கன நடவடிக்கையின் மூலம் ஓரளவு சேமிப்பில் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கடன் விஷயத்திலே கவனமாய் இருந்தார் மன நிறைவிற்கு குறைவு இருக்காது. வியாபாரம் லாபகரமாய் நடைபெற்று வரும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று வியாபாரத்திலும் வளர்ச்சி காண்பதும் அவசியமாகும். அதே நேரத்தில் அவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையிலே தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பதும் வியாபாரத்தை பெருக்க உதவும். தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருந்து வரும். என்றாலும் செலவுகள் கட்டுப்படுத்துவதின் மூலம் கடன் வாங்கும் அவசியம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செயல்படுவதன் மூலம் தொழில்களில் படிப்படியாய் முன்னேற்றத்தை அதனுடைய போக்கை காணலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இடைத்தரகர்கள் போன்றவர்களின் ஒத்துழைப்பை எதிர்பாராமல் நீங்களே நேரடியாக முயற்சி செய்து வருவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடம் உண்டு. பின்னணி இசை கலைஞர்கள், பாடல் ஆசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்றவர்கள் கூடுதலான வாய்ப்புகளை பெற முடியும். வெளியூர் பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்ள நேரும். சக கலைஞர்களும் சுமூகமாய் நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் நற்பெயரை காப்பாற்றிக் கொள்ள முடியும். வண்டி வாகன வசதிகள் சிலருக்கு அமையக்கூடிய நிலை உண்டு. பயிற்சி பெற்று வரும் கலைஞர்கள் அரங்கேற்றத்தை நடத்தி மகிழ சில மாதங்கள் பொறுத்து இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி குறிப்பாக மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்?
நீங்கள் முயற்சித்தால் கல்வியிலே நாளுக்கு நாள் முன்னேற்றம் காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையிலே நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளை இப்பொழுது எழுதி நிறைவு செய்வீர்கள். சிலர் உயர்கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்லவும் முயன்று வெற்றி பெறுவீர்கள். ஞாபக மறதி, உடல் சோர்வு சில நேரங்களில் ஏற்படக்கூடும். அதற்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நல்லது. சுற்றுலா பயணங்கள் என எங்கேயாவது செல்லும் பொழுது குளங்களில் குளிப்பதை தவிர்ப்பது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு, மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடம் உண்டு என்றால் நீங்கள் உறுதியான மனதுடன் இருந்து பொறுமையை காத்து வருவதன் மூலம் தலைமையின் பேரன்பை நன்மதிப்பையும் பெறுவீர்கள். மனதை அலைபாய விட்டு மற்றவர்களின் ஆசை வார்த்தைகளை மயங்கி நிலை தடுமாறுவதும் எதிர்காலத்தில் துன்பம் தரும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு நடப்பது அவசியம். உங்களுக்கு தரப்பட்டுள்ள பணிகளிலே திறமையை நிறைவேற்றுவதிலே உங்கள் நோக்கமெல்லாம் இருந்து வருவது அவசியம். பெண்களுக்கு, மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? வேலைக்கு செல்லும் பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடும். தள்ளி போய் கொண்டிருந்த திருமணம் திடீரென்று முடிவாகி சில திருமண வாய்ப்பை பெறக்கூடும். உடல் நலத்திலே சிறு சிறு உபாதைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலை உள்ளதால் கவனமாய் இருந்து வருவது நல்லது. கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலம் குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்கலாம். வேலை நிமித்தம் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்து தம்பதிகள் இப்பொழுது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இந்த பெயர்ச்சியிலே சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய நிலை தென்படுவதால் பயணங்களின் போது மிகுந்த கவனமும் நிதானமும் தேவை. உணவு விஷயங்களில் கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருப்பதன் மூலம் வயிற்றுக் கோளாறிலிருந்து விடுபட முடியும். புத்திர வழியிலே மகிழ்ச்சியடையக்கூடிய நிலை உண்டு. உத்தியோகஸ்தர்கள், உயர் அதிகாரிகள் நன்மதிப்பை பெறும் வகையிலே உங்கள் பணிகளை கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களால் அனுகூலம் அடையும் வாய்ப்பு சிலருக்கு அமையக்கூடும். பொதுவாக எதிலும் நிதானமாய் நடந்து கொள்வதன் மூலம் சங்கடங்கள் பெரும்பாலும் விலகும். மகான்களுடைய அருளாசி கிட்டும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? எதிர்பார்க்கும் உதவிகள் எதுவாயினும் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆலய தரிசனம் கண்டு வர குடும்பத்துடன் ஒரு பயணத்தை மேற்கொண்டு திரும்புவீர்கள். அரசு வழியிலே நன்மைகள் எதிர்பார்க்கலாம். நீ நிலைகளில் எச்சரிக்கை தேவை. அவசர பயணம் மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லது. சகோதர வகையிலே திருப்தி தரக்கூடிய ஒத்துழைப்பு கிடைத்து வரும். சிலருக்கு அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். பணப்புழக்கம் மன நிறைவை தரும் வகையிலே இருந்து வரும். கொடுக்கல் வாங்கலிலே பிரச்சனை எதுவும் இராது என்றாலும் பெருந்தொகை கடன் கொடுக்கும் பொழுது போதிய ஆவணங்கள் இல்லாமல் கொடுக்க வேண்டாம்.
கார்த்திகை ஒன்னாம் பாதத்தை உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலாபலன்கள் எப்படி இருக்கும்? புதிய முயற்சிகள் எதிலும் அவசரப்பட்டு ஈடுபடாது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சாதக பாதங்களை அறிந்த பின்னரே திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. கோபத்தை குறைத்து அனைவரிடம் கனிவாக பேசி பழகுவது நல்லது. பயணங்களின் போது மிகவும் எச்சரிக்கையாய் இருப்பது அவசியம். எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு ஏற்படக்கூடிய நிலை உண்டு. நண்பர்களால் சில அனுகூலம் அடையும். உள்ள நலத்திலே அக்கறை செலுத்துவது அவசியம். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசித்து வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை செவ்வாய் வியாழன், தேய்பிறை செவ்வாய் புதன் வெள்ளி. இந்த பலன்கள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் அன்பர்களுக்கு அதிகபட்ச நன்மையை கொடுத்து ஜோதிட வழியை காட்டும். மேலும் இதே பகுதியில்தான் மாத பலன், தினப்பலன், பெயர்ச்சி பலன்கள், வருட பலன்கள் என்று அனைத்து பலாபலன்களையும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது என்பதை அன்பர்கள் உற்று நோக்கி அதை கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.